அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேசுகிற வெள்ளிக்கிழமைனா நம்ம ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். இன்னைக்கு கொஞ்சம் டைம் லேட் ஆயிடுச்சு. ஒரு ஆறு ஏழு வண்டி கிட்ட ஆஃபீஸில் வந்துச்சு. ஒரு அஞ்சு வண்டி கிட்ட டெலிவரி கொடுத்தோம். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ்ன்னு சொன்னாலே நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வண்டி நிற்கும். எல்லாம் வேலூர் டு சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், திருத்தணி எல்லா வண்டியும் இங்கே தான் சார் நிற்கும். ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ். நிறைய வண்டி அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வந்துடும். முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவ்ரோலெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர், டீசல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. மூணு ஐம்பது சொல்லியிருந்தாங்க, மூணே கால் ரூபாய் பண்ணி கொடுத்துடலாம். நிசான் டெரானோ ரெண்டாயிரத்தி பதினாலு, single owner, top model, T N seventy three, local வண்டி, டீசல். கஸ்டமர் வந்து நாலே கால் ரூபா கேட்டுங்கிறார். நேரில் வாங்க, அதுலேயும் ஒரு நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஜைலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர் வண்டி சார். டைம் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இப்போ ஆறே கால் ஆயிடுச்சு. இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஃபுல்லாக இருட்டிட்டு அப்புறம் வீடியோ பண்ண முடியாது. அதனால தான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதிமூணு, single owner, F C live, insurance லைவ்ல இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. கஸ்டமர் மூணு அறுபது, மூணு எழுபதுலாம் சொல்லியிருந்தாரு. மூணே கால் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மஹேந்திரா பொலேரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று model, F C insurance live, A C ஒர்க்கிங்கோட, G L X top model, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். ரூப் ஏசி ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க. சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் ரெண்டே கால், ரெண்டு பத்துன்னு சொல்லிங்கிறாங்க. நேரில் வாங்க, ரெண்டை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் எக்ஸென்ட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இப்போ தான் சார் வந்துச்சு. டிஎன் பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பதினேழு, சிங்கிள் ஓனர், டீசல், நாலு டயர் புது tyre, A C working, F C insurance லைவ்ல இருக்கிற வண்டி. மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, T D I engine, A C power steering வர வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் நியாஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, சிங்கிள் ஓனர் வண்டி, petrol variant, T N twenty three, நம்ம வேலூர் வண்டி. தொண்ணூற்றி மூணாயிரம் ஓடியுது, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட. இந்த கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். Hyundai i twenty Asta top model, diesel, ரெண்டாயிரத்தி பதினாறு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி எஸ்எஸ் ஃபோரு ரெண்டாயிரத்தி பதினொன்று, Z I top model, diesel வண்டி சார். சூப்பராக இருக்கும். Engine hundred percent, A C, power steering, power window, air bag, A B S, alloy வீல்ஸோட body line தெளிவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட்டு, ரீபெயிண்ட் ஆகாத வண்டி. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். வோக்ஸ்வாகன் ஜெட்டா ரெண்டாயிரத்தி பத்து, எட்டு ஏர் பேக்கோட, fancy number three one three two, diesel வண்டி. ரெண்டு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் பண்ணி உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஹுண்டாய் எக்ஸன்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல் வண்டி. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். இது வீடியோ போட்டு ஜஸ்ட் ஒன் ஹவர்லேயே அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது ஃபைனான்ஸு போய்க்குது. ஃபைனான்ஸே பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா தரேன்னுக்கிறாங்க. நம்ம வீடியோவில் போட்டதே பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஐம்பது கேட்குறாங்க. மூணே கால் ரூபாய்க்கு பண்ணி தரேன்னா மூணே கால் ரூபாய்க்கு லோனே ஆகுது இந்த வண்டிக்கு. Volkswagen Polo Highline top model, A C, power steering, power window, airbag, A B S, alloy வீல்ஸோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் ரெண்டே முக்கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஐ டென்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி அஞ்சு வருஷம் பண்ணியாச்சு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. டிஎன் செவன்ட்டி டூ ஃபேன்சி நம்பரோட, ஏசி ஒர்க்கிங், கிலோமீட்டர் தொண்ணூற்றி மூணு என்ன சார் ஓடிக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் ஒன்று எண்பது, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மேகனா டீசல் வண்டி, நாலு டயரும் புது tyre, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட, TN twenty one நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா. நேரில் வாங்க, நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். Tata Indica Vista two thousand twelve V X top model, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட, quadra jet ஷிஃப்ட்டில் வரும் பார்த்தீங்களா, சேம் இன்ஜின். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று எண்பது, ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். I ten Grand diesel top model Asta, A C, power steering, power window, airbag, A B S, alloy wheels, F C live, insurance live, mileage இருபத்தஞ்சி டீசல்லே. எந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மூணே கால் ரூபாய் கேட்டுங்க, நேரில் வாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் மூணை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். டாடா நானோ ட்விஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு, second owner, petrol, power steering வண்டி, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். நிசான் எக்ஸ் ஸ்டைலிஸ் ரெண்டாயிரத்தி பத்து, எஃப்சி இதுவும் அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஒரு சூப்பரான வண்டி, இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். மூணு ஐம்பது கேட்டுங்கிறாங்க, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ரெண்டாயிரத்தி பத்தில் இதனோட ப்ரைஸு இருபத்தி ரெண்டு லட்சம். நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். டொயோட்டா குவாலிஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரிஜினல் பீஸ், ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், எஃப்சி லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ஜென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் model, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட, TN twenty three நம்ம லோக்கல் வண்டி, டீசல், மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும் சார். கஸ்டமர் ப்ரைஸ் எண்பது ரூபா கேட்டுங்கிறாங்க, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தி மூணுக்கே வாங்கி கொடுத்துடலாம். ஓட்ட பழக்கத்துக்கும் ரஃப் யூஸுக்கும் நல்லாயிருக்கும். வோல்க்ஸ்வேகன் போலோ நம்ம சொல்லியாச்சு. இப்போதைக்கு இருக்கிற வண்டி சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போட்டேன், டைம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு ஆயிடுச்சு, ஃபுல்லாக இருட்டிக்கும். அதனால தான் ச கொஞ்சம் ஷார்ட்டாக பேசிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம ஆஃபீஸு லீவு. ஏன்னா நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை லாங்லேருந்து வந்துட்டு கால் பண்ணுறீங்க. உங்களுக்கு தான் அந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.